Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஃபன் Sambar. ரொம்ப ஈஸியாகவும் Fast ஆகவும் நம்ம இட்லிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான சாம்பாரும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒரு வாணலி எடுத்து அதை வந்து நல்லா சூடாக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கடலைப்பருப்பு 1.5 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு கொஞ்சம் சீரகம் வாசம் பிடிச்சிச்சின்னா கொஞ்சம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு 10லேருந்து ஒரு 12 முழு மிளகாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு டேபிள் ஸ்பூன் கருவேப்பிலை எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து அது பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வந்து நம்ம கைவிடாமல் வதக்கிட்டே இருக்கணும். வெட்டிங்கன்னா அப்படியே கருகிரும் எல்லாமே, அதாவது சீரகம் வெந்தயம் எல்லாமே வந்து உங்களுக்கு கலர் மாறும். உங்களுக்கு தனித்தனியாக போட்டு நீங்கள் வறுக்கணுன்னா கூட நீங்கள் தனித்தனியாக போட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம புளியோ தக்காளியோ யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இப்போது இது நல்லா வறுத்துருச்சு. கொத்தமல்லி விதை இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வந்து அப்படியே முழுசாக போடலாம். இல்லை எனக்கு கொத்தமல்லி விதை இல்லை, கொத்தமல்லி பவுட்ரு வந்து நான் அரைச்சி வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா கூட ஜீரகம் கொத்தமல்லி எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கடைசியாக வந்து போடுங்க. இப்போ நான் 2 வரமிளகாய் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா நாலாக பிச்சு இதோடு சேர்த்து எல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து இந்த வரமிளகாய் போடுறேன். அதை வந்து லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் எனக்கு கொத்தமல்லி முழு விதையாக இல்லை, நான் வந்து அரைச்ச கொத்தமல்லி, அதாவது முழு விதையை அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் என்ன பண்ணுறேன், கடைசியாக இதோடு சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு அதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பாசிப்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு இங்கே வேக வச்சுருக்கோம். இதோட உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே வந்து பொடி பொடியாக சின்ன சைஸில் நம்ம வெட்டிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எனக்கு பெரிய வெங்காயம் இருக்கிறதுனால நான் 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 கேரட்டு, பெரிய சைஸ் கேரட்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு ஒரு 2, பூண்டு, பச்சை மிளகா ஒரு 2, பூண்டு ஒரு 10 பல்லுக்கிட்ட போட்டிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த காயெல்லாம் எடுத்து நம்ம இதில் ஒன்று ஒன்றா போட வேண்டியது தான். தனித்தனியாக போடணுன்னு அவசியம் இல்லை, எல்லா காயும் ஒரே இதில் போட்டுடலாம். இதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். கேரட்டு, அடுத்து வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் போடுறேன். எல்லாமே ஓரளவு சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சைஸில் ஏன் கட் பண்ணுறோம்னா சீக்கிரம் வெந்துடும். அது இல்லாமல் அதோடு வந்து சாந்து வரும், அதுக்காக தான் சின்ன சைஸில் கட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கல் உப்பு யூஸ் பண்ணி இதை வந்து ஒரு கலக்கு கலக்கி நம்ம மூழ்கிற அளவு தண்ணி வச்சு இதை வேக விடலாம். கல் உப்பு போடுறப்ப அளவு பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு போடுங்க. வெங்காயம்லாம் தனியாக எண்ணெயில் வதக்கணும்னு அவசியம் இல்லை, இதிலே போட்டு நம்ம வேக வைக்கிறோம். அடுத்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகா மிளகு இருக்கிறதுனால கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ரொம்ப அதிகமாக போடல, ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட தான் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா மூழ்கிற அளவு வச்சுட்டு இதை நீங்கள் ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். இல்லை நான் அப்படியே வேக வைக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு அதிகமாக கொடுக்கும். குக்கரில் வைக்கிறதோட உங்களுக்கு அப்படியே வந்து வேகிறதுல ஸ்லோவில் வேகிறதுல உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இதோட நான் வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். என்னென்ன பொருள் வறுத்து வச்சுருக்கோம்னா பெருங்காயம், சீரகம், வெந்தயம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. விதையாக இல்லாமல் பவுடராக போட்டிருக்கேன். விதை போட்டிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் போடுங்க. அடுத்து இங்கே காய் வெந்துருச்சு இந்த சைடு. இதுக்கு நம்ம தாளிக்க போகிறோம். வெறும் எப்போதும் போல் கடுகு, சீரகம், பெருங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டு இங்கே இந்த சாம்பாரில் தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் ஒரு கத்திரிக்காயை போட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதே நேரம் கத்திரிக்காய் உடையாமல் வரும். சின்ன சின்னதாக அதையும் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காயை போடலாம். கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த Sambar பவுடரை போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த Sambar பவுட்ரு போடுறப்பே உங்களுக்கு நல்லா வந்து ஒரு வாசம் வரும். இதோட சரியான காம்பினேஷன் இட்லி. இந்த சைடு இட்லியும் ஊற்றியாச்சு.
இட்லிக்கு இந்த சாம்பாரை அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பவுட்ரு வந்து நீங்கள் அரைக்கிற அளவு வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா சாம்பாரில் வந்து கரெக்டான வாசம். அவ்வளோதான், Idly ரெடி ஆயிடுச்சு, நம்ம சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. பரிமாறுறதுக்கு எல்லாமே தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட போகலாம். நீங்களும் இதை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதோட சரியான காம்பினேஷன் Idly மட்டும்தான். தோசைக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு அது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இட்லியோடு சாப்பிட்றப்ப தான் உங்களுக்கு அது பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். Idly சாம்பார்னு தான் இதை சொல்லுவாங்க. இதோட 2 முட்டை வச்சு நம்மளோட அருமையான டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.